இந்த மூணு வீடியோ பார்த்தீங்கன்னா கடவுள் உண்மையிலே இருக்காங்கன்னு நீங்கள் நம்புவீங்க. ரெண்டாவது விநாயகர் மரம். இப்போ ரீசெண்டாக இந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒரு விநாயகரோட முக வடிவத்தில் இந்த மரம் இருக்குது. இதில் என்ன ஆச்சரியம்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இந்த மரத்துக்கு பக்கத்தில் தான் விநாயகர் கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஊர் மக்கள் சொல்கிற கருத்துப்படி இந்த விநாயகர் முகம் ஒரே இரவில், அதாவது ஒரே இரவு நைட்லேயே வளர்ந்ததாம்மா. முதல்ல ஐஸ்லிங்கம் வீடியோ. இந்த அமர்நாத் குகையில் தான் சிவனும் பார்வதியும் இன்னமும் புறா வடிவத்தில் இருக்காங்க. அந்த புறா வடிவம் முனிவர்களாலையும் சித்தர்களாலையும் பல யோகிகளால் மட்டும்தான் பார்க்கவே முடியும். அப்படியேப்பட்ட புறா இன்னமும் அமர்நாத் குகையில் தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி ஒரு லிங்கத்தை வடிவமைச்சிருக்காங்க இந்த ஊருக்குள்ளே. ஆனால் அந்த லிங்கத்து கூட அந்த ரெண்டு புறா சரியாக அதே டைமுக்கு பூஜை பண்ணுற டைமுக்கு வந்திருக்கு. ஸோ அமர்நாத் குகையில் தான் இந்த ரெண்டு புறாக்கள் எப்பவுமே இருக்கும். அதே புறா இந்த இடத்துல வடிவமைக்கப்பட்ட அதே பனிலிங்கத்துக்கு வந்தது ரொம்பவே மர்மமாக இருக்குது. மூணாவது கண்களை திறந்த கிருஷ்ணர். இந்த சிலைக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருக்கு வெள்ளி கண்களை தான் படைச்சிருக்காங்க. ஸோ கொஞ்ச நேரம் ஆக ஆக அந்த வெள்ளி கண் மறைஞ்சு உண்மையான ஒரு மனிதன் கண் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி மாறி இருக்கு. அதுக்கப்புறமா அந்த கண்ணுலேருந்து நீரெல்லாம் வடிஞ்சிருக்கு. ஒரு வெள்ளி கண் எப்படி உண்மையான மனித கண்ணாக மாறுனுச்சுன்னு இன்ன வரைக்கும் ஒரு மர்மமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கண்ணு திரும்பவும் வெள்ளி கண்ணவே மாறி இருக்கு.